உடுமலைப்பேட்டை டவுனுக்கு ரொம்ப பக்கத்தாலேயே 1.5 ஏக்கர் ஒரு பூசணிக்காய் தோட்டம் ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க.
ஃபீல்டை முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைத்திக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஏதாவது வீடியோ போட்டோம்னா உடனே உங்களால் பார்க்க முடியுங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய போடுவோம் நாங்கள். உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 7.5 கிலோமீட்டர் தூரம் தானேங்க. இதுக்கு இந்த லேண்டுக்கு வரக்கு வழித்தடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் வந்து பொதுத்தடத்தில் வந்துக்கலாங்க. பொதுத்தடத்தில் வந்து அப்படியே நீங்கள் காட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. இந்த பொதுத்தடம் வந்து 5 பேருக்கு வந்து பாத்தியம் வந்துருங்க. நமக்கு டாக்குமெண்ட் பிரகாரம் பக்காவாக பாத்தியம் வந்துருங்க. டாக்குமெண்ட்டில் கிளியர் டாக்குமெண்ட்டுங்க, எந்த வில்லங்கமும் கிடையாது, தெளிவாக இருக்குதுங்க. ஃபீல்டுக்குள்ளே வந்து பூசணிக்காய் வந்து நட்டுருக்குறாங்க. விவசாய லேண்ட் வாங்கினா மட்டும் பத்தாதுங்க, இதில் என்ன வருமானம் வருதுன்னு நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. எனக்கே இந்த விஷயம் இன்றைக்கி தான் தெரியும் அண்ணன் சொல்லி. ஒரு ஏக்கர் பூசணிக்காய் நடுறது மூலமாக 2 மாதத்துக்கு ஒரு தடவை 80,000 ரூபா சம்பாதிக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து 12 டன் வரைக்கும் விளைச்சல் எடுக்கான்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு வந்து ஒரு கிலோ வந்து ரேட் வந்து 5 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. மேக்ஸிமம் வந்து 24 ரூபா வரைக்கும் விற்றுருக்காங்க. ஏவரேஜாக 10 to 12 ரூபாயெல்லாம் சர்வசாதாரணமாக வந்து விலை போகுங்க. ஃபீல்டில் வந்து ஃபுல்லாகவே எல்லாத்துக்குமே வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணி வச்சிட்டாங்க. கேட்டு வாலும் வந்து போட்டு வச்சுருக்காங்க தண்ணி தெளிப்பி வர்றதுக்கு. இந்த லேண்டோட மண் ரகம் வந்து ஓட ஜல்லிக்காடுங்க. நீங்கள் இந்த ஓட ஜல்லியில் வந்து தென்னை மரமெல்லாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்காருங்க. எந்த தோப்பு பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்குது. அந்தளவுக்கு வந்து சீக்கு விலகா மரம் பார்த்தீங்கன்னாலே பச்சையாக இருக்குமாக்கு. ஒரு டிஜே ஆகட்டும், நாட்டு மரம் ஆகட்டும், எது ஓட்டிங்கனாலும் சரி சூப்பராக வரக்கூடிய ஒரு ஃபீல்டு தான் ஓடஜல்லி மண். நிறைய பேர் வந்து ஓடஜல்லி மண்ணை வந்து விரும்புவாங்க. செம்மண்ணை காட்டிலும் வந்து ஜல்லி மண்ணில் வந்து சுண்ணாம்பு சத்து வந்து நிறைய இருக்கிறனால காய் கொத்து கொத்தாக பிடிக்குங்க. ஃபீல்டை சுற்றியுமே ஃபுல்லாக விவசாயம் தானுங்க. தக்காளி, வெங்காயம், மிளகாய், காய்கறி எது போட்டிங்கனாலும் சரிங்க, அருமையாக வரக்கூடிய ஒரு ஃபீல்டு. பாருங்க, இப்போ பக்கத்துலேயே பாருங்க, தக்காளி நட்டுருக்காங்க பார்த்தீங்களா? தக்காளி பாருங்க, காய்கறி பந்தல் கம்பிகள் போட்டிருக்காங்களா, வெஜிடபிள்ஸ் கிராப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு மார்க்கெட் வெள்ளாம தான். பூசணிக்காய், தக்காளி, அப்படியே காய்கறி பந்தல் ஃபுல்லாகவே வந்துட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு ஃபீல்டு. ஸோ இந்த இடத்துல வந்து தண்ணி சோர்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. இதுதான் நம்ம காடு அப்படின்னா நம்ம காட்டோட ஜலமூலையில் வடக்கால பக்கத்துலேயே குளமுங்க. தண்ணி பார்த்தீங்களா ஃபுல்லாக நிற்குது. இந்த மாதிரி குளம் இருந்துச்சு அப்படின்னா கிணத்துலையும் போர்லேயும் தண்ணி அப்படியே நிறைஞ்சு கிடக்கு. எப்பவுமே வந்து உங்களுக்கு ட்ரை வராதுங்க. அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப லக்குங்க உங்களுக்கு. இது பக்கத்தாலேயே ஒரு வாய்க்கால் ஒன்று வெட்டி வச்சிருக்கிறாங்க. ஏன்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. 40 அடி கிணத்துல வந்து தண்ணி நிறைஞ்சு கிடக்கு. காரணம் என்ன, ஓட ஜல்லியில் வந்து எப்பவுமே தண்ணி இருக்குன்னு நான் சொன்னேன். அதுவும் இல்லாமல் குளம் வந்து பக்கத்தாலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு எப்பவுமே தண்ணி வத்தாது. அந்த வாய்க்கால் ஏன் வெட்டி வச்சாங்க? இந்த கிணத்துல வந்து தண்ணி சில சமயமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைஞ்சிருதுங்க. நிறைஞ்சு என்ன பண்ணுது, மேலே வந்து அப்படியே தண்ணி வந்து போயிடும். அதே மாதிரி குளத்துலேருந்து தேவைப்பட்ட என்ன பண்ணலாம், தண்ணி இங்கேயும் வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறாங்க இந்த கிணத்துக்கும் வந்துட்டு. இந்த கிணத்துல இருக்கிற தண்ணி வந்து வெஜிடபிள்ஸ் பாக்கிறதுக்கு வந்து ஆயில் இன்ஜின் வந்து வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. எடுத்து விட்டிங்கன்னா சும்மா தட தட தடன்னு அப்படி எடுத்துன்னா தண்ணி அப்படியே காடேகமாக அப்படியே நீங்கள் பாய்ச்சிக்கலாமுங்க. நாளைக்கு ஏதாவது நீங்கள் சர்வீஸ் வாங்கணும்னா ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியது இல்லை. இங்கே பாருங்க, நம்ம காட்டுக்குள்ளே ஜனமொழியெலாம் வந்து லைனே போகுது.
ஃபீஸ் கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க தக்கல்ல, அப்படியே நீங்கள் ஈஸியாக சர்வீஸும் எடுத்துக்கலாங்க.
இந்த ஒரு ஏக்கர் 53 சென்ட்டுங்க மொத்தமாக சேர்ந்து 1,07,00,000 ரூபா சொல்லியிருக்காங்க.
கிரை செலவு கமிஷன் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 1.10ன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரவுண்ட் ஃபிகரில் ஒரு முடிச்சு ஒரு தோட்டம் வாங்குறதுக்கு அருமையான உங்களுக்கு ஃபீல்டு வந்துட்டு. ஒரு ஏக்கர் தனியாக பிரித்து தர மாட்டாங்களாமா, அதை நான் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஒரு ஏக்கர் 53 சென்ட் அப்படியே கிணறோட வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த ஃபீல்டை நான் சொன்ன மாதிரி அக்ரிகல்ச்சரல் இன்கம், நல்ல இன்கம் பார்க்கணும், விவசாயத்தில் முழு மூச்சை இறங்கணும்னு நினச்சி ஐடியா இருந்து அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நாம பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபீல்டு முடிச்சிடலாம். Thank you so மச்சுங்க.